துண்டு ஒரு முறை தான் தவறும் என்பது போல. மும்பை அணி நேத்து நல்லா தானடா இருந்தீங்க, இன்னைக்கு என்ன டா ஆச்சு உங்களுக்கு என்று ராஜஸ்தான் அணி ரசிகர்கள் மனநிலை. நூறு அடிச்ச சூரிய வம்சி இந்த மேட்ச்ல பூஜ்யம் அவுட். மும்பை நாங்க யாரு தெரியுமா, யார் வந்தாலும் அடிப்பேன் என்பது போல. ராஜஸ்தான் அணியை அவர்கள் மைதானத்தில் வைத்தே மும்பை அணி அடித்தது. ராயன் ரிக்கில்டன் முப்பத்தெட்டு பந்துகளில் அறுபத்தொன்று ரன்கள். Rohit Sharma முப்பத்தாறு பந்துகளில் ஐம்பத்து மூன்று ரன்கள். Hardik Pandya இருபத்து மூன்று பந்துகளில் நாற்பத்தெட்டு ரன்கள். Suryakumar Yadav இருபத்து மூன்று பந்துகளில் நாற்பத்தெட்டு ரன்கள் என அடித்து குவித்தனர் ரன்களை. ராஜஸ்தான் அணியின் பந்து வீச்சாளர்களால் மும்பை அணியை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. மும்பை அணி இருபது ஓவர்களில் இருநூற்று பதினேழு ரன்கள் அடித்தனர். குஜராத்தை அடித்து துவைத்தது போல மும்பையும் இன்று அடி வாங்கப் போகிறது என்று நினைத்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. பூஜ்யம் ரன்களுக்கு வைபவ் சூரியவம்சி விக்கெட் ஆனார். பதிமூன்று ரன்களில் ஜெய்ஸ்வால் விக்கெட்டை இழந்தார். பிறகு வந்த அனைவரும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து தொடர்ந்து ரசிகர்களை ஏமாற்றி வந்தனர். ஜோப்ரா ஆர்ச்சர் மட்டும் முப்பது ரன்கள் எடுத்தார். ராஜஸ்தான் அணி பதினாறு புள்ளி ஒன்று ஓவர்களில் நூற்று பதினேழு ரன்களுக்கு அனைத்து விக்கெட் இழந்தனர். மும்பை அணி நூறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மும்பை அணி சார்பில் ட்ரெண்ட் போல்ட் மூன்று விக்கெட்கள், கரண் சர்மா மூன்று விக்கெட்கள், ஜஸ்பிரிட் Bumrah இரண்டு விக்கெட்டுகள் என ராஜஸ்தான் அணியை நிலைகுலையச் செய்தனர். பதினோரு போட்டிகளில் விளையாடிய மும்பை அணி ஏழு போட்டிகளில் வெற்றி பெற்று முதலிடத்தில் இருக்கிறார்கள். இரண்டாம் இடத்தில் பெங்களூர் அணி இருக்கிறது. பல கேப்டன்களை கொண்ட அணியாக மும்பை இருப்பதால் இந்த ஐபிஎல் போட்டியில் மும்பை அணிக்கு வாய்ப்புகள் அதிகம் என்று கூறி வருகிறார்கள் வல்லுநர்கள். கட்டுப்படுத்த முடியாத அணியாக மும்பை அணி பேட்டிங்கிலும் பந்து வீச்சிலும் இருக்கிறார்கள். பாவமா இருக்கு மத்த அணி எல்லாம் பார்க்க. உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.